Praise the Lord. 2 ராஜாக்கள் 6ஆம் அதிகாரம் 16ஆம் வசனத்தை பார்க்கும் பொழுது, பயப்படாதே, அவர்களோடு இருக்கிறவர்களை பார்க்கிலும் நம்மோடு இருக்கிறவர்கள் அதிகம் என்றான் என்று எலிசா கேயாசினுடைய காதுகள் கேட்க சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். பிரியமானவர்கள், உலகத்தில் இருக்கிறவர்களை பார்க்கிலும் நம்மோடு இருக்கிற ஆண்டவராகிய கர்த்தர் அவர் பெரியவரும் மாறாதவரும் சர்வ வல்லமை உள்ளவருமாய் இருக்கிறார். 1 யோவான் 4ஆம் அதிகாரம் 4ஆம் வசனத்துல நாம் பார்க்கிறோம். இன்றைக்கு எத்தனை பேர் கர்த்தருடைய பிள்ளைகள், நான் தனித்து விடப்பட்டிருக்கிறேன், தனிமையாயிருக்கிறேன், என் ஆபத்துல உதவுவதற்கு எனக்கு யாருமே இல்லை, எனக்கு விரோதமாய் கூட்டம் கூடி நான் அழிந்து போக வேண்டும் என்று சொல்லி எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்கள், என்னை அழித்து விட வேண்டும் என்று சொல்லி எத்தனையோ முயற்சிகளை எடுத்துக் கொண்டிருக்கிறார்கள் என்று சொல்லி எல்லாம் ஏக்கத்தோடு கலங்கி நின்று கொண்டிருக்கிறீர்கள். ஆண்டவர் பார்த்து சொல்லுகிறார், நீ கலங்காத, அவர்களோடு இருக்கிறவனை பார்க்கிலும் உன்னோடு இருக்கிற நான் பெரியவராய் இருக்கிறேன், நான் மாறாதவராய் இருக்கிறேன் என்று கர்த்தர் இருதயத்தை தேற்றுகிறார். பிரியமானவர்களே, ஏசாயா 55ஆம் அதிகாரம் 15ஆம் வசனத்தில பார்க்கும் பொழுது, உனக்கு விரோதமாய் கூட்டம் கூடினால் அது என்னாலே கூடுகிற கூட்டம் அல்ல, எவர்கள் உனக்கு விரோதமாய் கூடுகிறார்களோ அவர்கள் உன் பட்சத்திலே வருவார்கள். 1000 10,000 உனக்கு விரோதமாய் எழும்பினாலும் கூட தேவ ஜனமே, அதை குறிச்சு கவலையே படாதீங்க. எல்லாரையும் உங்களுடைய பட்சத்துல நம்முடைய பட்சத்துல இழுத்து கொண்டு வந்து போடுகிற தேவனை அல்லவா நாம் ஆராதித்து கொண்டிருக்கிறோம். 2ஆம் சங்கீதம் 2ஆம் வசனத்திலிருந்து நாம் வாசிக்கும் பொழுது, கர்த்தருக்கு விரோதமாகவும் அவரால் அபிஷேகம் பண்ணினவருக்கு விரோதமாகவும் பூமியின் ராஜாக்கள் எழும்பி நின்று அதிகாரிகள் ஏகமாய் ஆலோசனை பண்ணி அவர்கள் கட்டுகளை அறுப்போம், அவர்கள் கயிறுகளை நம்மை விட்டு எறிந்து போடுவோம் என்று சொல்லுகிறார்கள். ஆனால் 4ஆம் வசனத்துல ஆண்டவர் சொல்லுகிறார், பரலோகத்தில் வீற்றிருக்கிறவர் நகைப்பார், அவர்களை இகழுவார் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். நமக்கு விரோதமாய் எழும்புகிற கூட்டத்தை பார்த்து பரலோகத்திலே வீற்றிருக்கிற நம்முடைய தேவனாகிய கர்த்தர், நம்முடைய தகப்பன், அந்த கூட்டத்தை பார்த்து நகைக்கிறவராய் இருக்கிறார், கேலி செய்கிறவராய் இருக்கிறார், இகழுகிறவராய் இருக்கிறார். ஆனபடினால நாம் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை பிரியமானவர்களே. நாம் வாசித்த 2 ராஜாக்கள் 6ஆம் அதிகாரத்துல எலிசா தீர்க்கதரிசியை பிடிக்க சீரிய நாட்டு ராஜ படையே பட்டணத்தை சூழ்ந்து நின்றது. அதிகாலையில எலிசாவின் வேலைக்காரன் கேயாசி எழும்பி வெளியில வந்து பார்க்கும் பொழுது பட்டணத்தை சூழ்ந்து சீரிய நாட்டு ராஜ படையே நின்றதை பார்த்து அவன் கலங்குகிறான்.
அவன் கதறுகிறான், புலம்புகிறான். வேகமாய் ஓடிப்போய் தன் எஜமானன் எலிசாவினிடத்துல சொல்லுகிறான், ஐயா, பட்டணத்தை சூழ்ந்து ராஜப்படை, சீரிய ராஜ படையே நிற்கிறது, குதிரை வீரர்கள் நிற்கிறார்கள், இராணுவமே நிற்கிறது என்று சொல்லி. ஆனாலும் எலிசா கலங்கல, எலிசா பதட்டம் அடையல. ஏன் தெரியுமா? எலிசா அறிந்திருந்தான், நம்மோடு கூட இருக்கிறவர் பெரியவர், என்னோடு கூட இருக்கிறவர் சர்வ வல்லவர் என்று சொல்லி அறிந்திருந்தபடியினால எந்த பதட்டம் அடையல. ஒரே ஒரு விண்ணப்பத்தை மட்டும் ஆண்டவர் சமூகத்துல வைக்கிறான். ஆண்டவரே, இந்த கேயாசினுடைய கண்களை திறந்தருளும் என்று சொல்லி ஆண்டவர் கேயாசினுடைய கண்களை திறந்தார். அப்பொழுதுதான் தெரிந்தது, எலிசா இருந்த மலையை சூழ்ந்து அக்கினி ரதமான குதிரைகளும் அக்கினி ரதங்களும் நின்றதை அவனுடைய கண்கள் கண்டது. பிரியமானவர்களே, நம்முடைய ஆவிக்குரிய கண்களுக்கு தான் தெரியும் நம்மை சூழ்ந்து எப்போதும் திரளான தூதர்கள் நிற்கிறதையும், தேவ பிரசன்னம், தேவ மகிமை நிற்கிறதையும், அக்கினி நம்மை சூழ்ந்து நிற்கிறதையும், எரிந்து கொண்டிருக்கிறதையும் நம்முடைய ஆவிக்குரிய கண்களால் நம்மால் காண முடியும். அது சத்ருவுக்கு தெரியும். பிரியமானவர்களே, எத்தனை ஆயிரங்கள் எழும்பினாலும் கர்த்தருடைய பிள்ளைகளாகிய உங்களையும் என்னையும் அது என்றைக்குமே வீழ்த்திவிட முடியாது. ஆண்டவர் நம்மோடு கூட இருக்கிறார், நமக்காய் யுத்தம் பண்ணுகிறவராய் இருக்கிறார். எலியா தீர்க்கதரிசி 400 பாகால் தீர்க்கதரிசிகளுக்கு முன்பாக, யேசபேலின் மேசையில விருந்துண்ண 450 விக்கிரக தீர்க்கதரிசிகளுக்கு முன்பாக, மொத்தம் 850 அந்நிய தீர்க்கதரிசிகளுக்கு முன்பாக ஒரே ஒருவன் எலியா என்கிற தீர்க்கதரிசி கர்த்தருடைய தீர்க்கதரிசியாய் நின்று கர்த்தரே தேவன் என்று நிரூபித்து காட்டினானே. பிரியமானவர்களே, எலியாவும் எலிசாவும் ஆராதித்த தேடின அந்த ஆண்டவரை அல்லவா இன்றைக்கு நாமும் ஆராதித்துக் கொண்டிருக்கிறோம். எதுக்கு கலங்கணும் பிரியமானவர்களே? பயப்படாதீங்க, கலங்காதீங்க. கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறார். அவர் பெரிய காரியங்களை செய்வார். நம்மை சூழ்ந்து அவர் அக்கினியாய் நின்று கொண்டிருக்கிறார். எந்த ஆபத்து, எந்த விபரீதம் வராதபடிக்கு அவர் நம்மை பாதுகாத்துக் கொள்ளுகிறார். பிரியமானவர்களே, சோர்ந்து போக வேண்டாம். அவர் சர்வ வல்லவர். ஆனபடினால தேவ சமூகத்துல நம்மை முழுவதும் ஒப்பு கொடுப்போம். கர்த்தர் தாமே நம் ஒவ்வொருவரையும் அளவில்லாமல் ஆசீர்வதிப்பார். ஆமென்.